Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பெயர்ச்சியாகப்பட்டது அவருடைய சொந்த வீடான ரிஷப வீட்டில இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய இரண்டாம் இடமான மிதுன வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது 26/7/2025 அவர் பெயர்ச்சியாகி, அதாவது ஆடி மாசம் 10ஆம் தேதி சனிக்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த 12 ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். அதுலயும் இந்த சுக்கிரன் வந்து இரண்டாம் இடமான உங்களுடைய இந்த ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடம், அதாவது மேச ராசியிலிருந்து தொடங்கி மீன ராசி வரை நம்ம இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். ஒரு மனிதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு முடிவு காலம் வரைக்குமே ஒரு வாழ்க்கையில இன்பத்தோடவும் செல்வ செழிப்போடவும் சந்தோஷத்தோடவும் வாழ்க்கையை ஆரம்பிச்சு வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பெயர்ச்சி தான். சுக்கிரன் தான். ஒருவருக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில மட்டும் இருந்தால் அவருடைய வாழ்க்கை என்றுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷத்தையே ஏற்படுத்தும். அது இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம விரிவா கொஞ்சம் பார்த்துருவோம். அன்பான மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேச்சுல வந்து ஒரு திறமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபர்கள் அதிகம். அவங்களுடைய தோற்றம் அப்படிங்கிறது என்றுமே ஒரு இளமை தோற்றத்தை தரக்கூடிய ஒரு நபர்கள். இதுலயும் கன்னி ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் தான் ராசிநாதன். அப்ப அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவும் அவங்களுடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இளமை தோற்றம்னு சொல்லி சொல்லலாம். இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து உங்களுடைய 7ஆம் இடத்து அதிபதி குரு பகவான், 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்து அதிபதியும் குரு பகவான் மிதுன வீட்டுல இருக்காரு. குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியை பயணம் செய்யக்கூடிய கிரகம். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்து அதிபதி உங்களுடைய ராசியில இன்னைக்கு வர்றார். உங்களுக்கு 12ஆம் இடத்து அதிபதியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான், ரிஷபராசிக்குள்ள அதிபதி. அவரும் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியிலேயே இருக்கார்.
உங்களுடைய ராசியில வந்து இருக்கக்கூடிய அந்த காலம் ரொம்ப பொன்னான காலம்னே சொல்லலாங்க. மிதுன ராசி நேயர்கள் இது வரைக்கும் வந்து பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த நல்ல நிலைமைக்கு வந்த ஒரு காலம் மென்மேலும் சிறப்படைகிறதுக்கு உண்டான ஒரு வழி குருவும் சுக்கிரனும் இணைவு. குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். ஒரு வாழ்க்கையில யார் யாரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடம்பரமான பெரிய வீடா கட்டுவேன் அப்படின்னு முடிவு பண்ணா, விதி ஜாதகத்துல ஜனன ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் யாருக்கெல்லாம் ஒன்னா இணைவுல இருக்கோ அவருடைய வாழ்க்கையில கடன் வாங்கினாலும் பிரம்மாண்டமா ஒரு வீடு கட்டுவார். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய லட்சியமான ஒரு வாழ்க்கையாவே இருக்கும். ஆடம்பரமான வீடு, அழகான ஒரு மாளிகையா இருக்கும், சூப்பர் வீடா கட்டியிருக்காப்பா அப்படின்னு நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்க. அது வந்து அந்த பேரை எடுத்து தரக்கூடிய ஒரு கிரகம் குருவும் சுக்கிரனும். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்கு சொந்தக்கார ஒரு கிரகம். ஒரு வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகு, ஆடம்பரம், ஒரு வாசனை திரவியங்கள், ஒயிட் அண்ட் ஒயிட்ல இப்படியெல்லாம் ஒரு பந்தாவா ஒரு வாழ்க்கையை ஓட்டக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். யாருக்கெல்லாம் சுக்கிரன் வந்து கெட்டு போகாம உச்சமாவோ ஆட்சி பலத்திலேயோ இல்ல சுப கிரகங்களோடு இணைவோ இவங்களுடைய வாழ்க்கை வந்து பாருங்க, பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில அவங்களுக்கு வருமானம் வரும். அதுவும் சுக்கிரனோட சேர்ந்து இணைவு பெறும் பொழுது பெரும் பணம் சம்பந்த விஷயங்கள் கிடைக்கும். இது சுக்கிரனுடைய இணைவுல உள்ள நல்ல நிலைமையில உள்ளவங்களுக்கு. யாருக்கெல்லாம் லக்னம் நல்லா இருக்கு, முதல்ல லக்னாதிபதி யாருக்கு நல்லா இருக்கு, ராசி நல்லா இருக்கு, ராசிநாதன் நல்லா இருக்கு, சுக்கிரன் வந்து சுக்கிரனும் குருவும் கெட்டு போகாம இருக்கு, அஸ்தமனமாகாம இருக்கு, வக்ரமாகாம இருக்கு, நீசம் பெறாம இருக்கு, இதெல்லாம் ரொம்ப முக்கியம் ஒரு ஜாதகத்துல. அந்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகம் முழுமையா நம்ம சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சுக்கிரன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகம். ஏன்னா சுப கிரகங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மெயினான கிரகங்கள் குரு, சுக்கிரன், புதனும் வந்து சுபர் தான். ஆனா இதெல்லாம் கெட்டு போகாம யாருக்கெல்லாம் இருக்கோ அது அவருடைய கர்ம வினைக்கு உள்பட்டுத்தான் நடக்கும். கர்ம வினையில உனக்கு வாழ்க்கை, நீ வாழ்க்கை இப்படித்தான் வாழணும், இப்ப இவ்வளவுதான் உயரம் போகணும், பெரிய லெவல்ல வரணும்னு நீ தீர்மானிக்கப்பட்ட விஷயம். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிரகங்களுடைய அமைப்பு, இன்னைக்கு நடப்பு அப்படிங்கிறது இந்த கிரகங்களுடைய கோச்சாரம், நடத்தக்கூடிய தசாபுத்தி, இது எல்லாம் சேர்ந்து ஒருவருக்கு ஒத்துழைப்பு பண்ணும் பொழுது திடீர் பணக்காரன் ஆகிறதோ, இல்ல பணம் 2-3 வகையில வருமானம் வர்றதோ, இல்ல அவருடைய நினைச்ச ஒரு இடத்தை எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு விஷயமோ எல்லாமே நல்லது நடக்கும். அப்ப இவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து கணவன் மனைவி ஒற்றுமையா ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள இல்லற வாழ்க்கை ரொம்ப சிறப்பா ஓடும். ஒருவர் சொல்றத ஒருவர் கேட்டு நடப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் யாருன்னா சுக்கிரன் தான். அப்ப அந்த சுக்கிரனாகப்பட்டவர் யாருக்கெல்லாம் வந்து நல்ல நிலைமையில சுபஸ்தானத்துல இருக்கோ அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். நிறைய பேருக்கு வந்து குழந்தையே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வாழ்றாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய அமைப்பை பாருங்க. சுக்கிரன் வந்து ஏதாவது ஒரு வகையில பலவீனம் ஆவார். குரு ஏதாவது ஒரு வகையில பலவீனத்துல இருக்கும். லக்னாதிபதி ஏதாவது ஒரு வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பலவீனத்துல இருக்கும். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒருவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு லக்னத்துக்கு இரண்டாம் இடத்து இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குடும்பஸ்தானம். அதே நபருக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா கலத்திரஸ்தானம். இந்த ரெண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கணும். அப்படி இருந்தா அவங்க வாழ்க்கையில வந்து நல்ல மனைவி அமையும், குடும்பம் நல்லபடியா இருக்கும், குடும்பத்துல எந்த விதமான குழப்படிகள் வராது. பொதுவா வந்து இந்த ரெண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் ஒன்னா இணைவு வருதுன்னு வச்சுக்கோங்க ஒரு ஜாதகத்துல, அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமணம் கண்டிப்பா வந்து லேட் ஆகும். என்னடா அது ரெண்டு திருமண ஸ்தானத்து அதிபதியும் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ என்னடான்னு பார்த்தா ரெண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் ஒன்னா இணைஞ்சா திருமணம் ஆகாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அதுல அந்த பிரச்சனை இருக்கு. இதுலயும் இந்த ரெண்டாம் இடத்து அதிபதியும் ஏழாம் இடத்து அதிபதியும் மறைவு ஸ்தானமான 6, 8, 12க்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க, திருமணம்ங்கிறது கேள்விக்குறியாகும் ஒரு சிலருக்கு. அந்த கேள்விக்குறி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துலயே வக்ரமாகுதுன்னு வச்சுக்கோங்க, வேகமா சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். ஆனா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா பின்னாடி ஏதோ ஒரு வகையில பலவீனத்தை உண்டு பண்ணும். ரெண்டு கல்யாணம் பண்றவங்க எல்லாம் பாருங்க, அந்த மாதிரி அமைப்புகள் கூட வரும். ஆனா இந்த கல்யாணம் ஆகாம இருக்கு, சீக்கிரம் கல்யாணம் ஆகிறது, பிரிவினையில ஆகிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மாற்று வழியும் உண்டு, விதிவிலக்கு உண்டு. குரு பார்த்தால் இல்ல குருவுடைய சாரத்துல நின்னால், அந்த தசாபுத்தி நடந்தால், இந்த குருவினுடைய பார்வை 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, இந்த பார்வைக்குள்ள வந்து உங்களுடைய விதி ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா அந்த பிரிவினைகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா தடுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதாகவும் ஒரு விஷயத்த பேசுறோம், கெட்டதாகவும் ஒரு விஷயத்த பேசுறோம். உங்களுடைய கர்ம வினை, நீங்க வாழ்க்கையில அனுபவிக்க பிறந்த ஒரு விஷயத்த உங்களுடைய விதி ஜாதகத்திலேயே கண்டுபிடிச்சிடலாம். இது ஒண்ணு.
அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய இரண்டாம் இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கணும். ராசிக்கு இரண்டாம் இடமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கணும். இந்த வாழ்க்கையில குடும்பம் அப்படிங்கிறது நல்ல நிலைமையில ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஒருவர் ஒருத்தர் ஒருத்தர் பிரியாத வாழ்க்கை, அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு தன்மை, சகிப்புத்தன்மை, குடும்பத்தை எல்லாத்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்குன்னு போட்டு இழுத்து நடத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாரையும் பாருங்க. ரெண்டாம் இடத்து அதிபதி நல்லா இருக்கும். ராசிக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்து அதிபதியும் நல்லா இருக்கணும், ராசிக்கு ரெண்டாம் இடத்து அதிபதியும் நல்லா இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இதுல வந்து எதுவுமே சரியா இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள் தான் லேட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. யாருக்கெல்லாம் வந்து பெரிய வீடா அமையும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து அமையும். அவங்களுக்கு வந்து வந்து இந்த குருவும் சுக்கிரனும் வந்து யாருடைய விதி ஜாதகத்துல இணைவுல இருக்கோ அவங்களுடைய வாழ்க்கை வந்து பாருங்க பெரிய பெரிய வீடா கட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அமையும். பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரசனை, அழகான பொருட்கள், அழகிய வீடு, ரசனை, வசிப்பிடங்கள், நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, இது எல்லாமே வந்து சுக்கிரன் தான் சொந்தக்காரர். இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகம், ராஜபோக ஒரு வாழ்க்கையில வாழ்றாங்க அப்படின்னா அதுக்கும் சுக்கிரன் தான் காரணம். ஒருவருக்கு வந்து ஒரு நல்ல நிலைமையில இருந்தா அந்த மாதிரி நிலைமையில, ஒருத்தருக்கு பலவீனத்தை படுத்தக்கூடிய கிரகமும் நல்ல கிரகம் பயன்படுத்த பண்ணும். கேன்சர் வருது அப்படின்னா அதுக்கு குருவுடைய காரகம் கண்டிப்பா இருக்கும். குரு தான் வந்து ஒரு நோயை வளர்க்கக்கூடிய ஒரு கிரகமும் கூட. அப்ப யார் குரு அப்படிங்கிறது சுபரான ஒரு கிரகம். அந்த சுபரே வந்து கெட்ட விஷயமும் செய்யும், கெட்ட இதையும் நடத்தும் அப்படின்னா அது காரகர் அவர் தான். அது உங்க விதி ஜாதகத்துல நல்ல இடத்துல இருக்கா கெட்ட இடத்துல இருக்கா இதை முடிவு பண்ணித்தான் ஒரு ஜாதகத்தினுடைய அமைப்பே. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவரும் சரி, இந்த சுக்கிரனாகப்பட்டவரும் சரி, இன்னைக்கு இணைவுல இருக்கக்கூடிய இந்த காலம் இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை ரொம்ப பிளஸ் பாயிண்ட்னே சொல்லலாம். இந்த ஒரு மாசத்துல ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. பெருமாள் வழிபாடு நீங்க செய்யுங்க, அவர் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு அள்ளி கொடுத்துருவார். அவர் ஒரு நல்ல ஒரு அமைப்புக்குள்ள இருக்கு. ஒரு மாசம் பயணம் செய்யக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் குருவோட சேர்ந்து இருக்கிறதுனால பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கிரகங்களுடைய சுப கிரகங்களுடைய தன்மை நல்லாவே இருக்கு. முதல் நட்சத்திரம் அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசிரீஷ நட்சத்திரம், செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், பெருமாள் வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு, இந்த மாதிரியெல்லாம் பண்றது அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை தர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நல்லதாவே பண்ணுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே வந்து அவங்களுடைய பேச்சு வார்த்தைகள் இனிமையான பேச்சு, கனிவான பேச்சு, அடுத்தவர்களை கவரக்கூடிய ஒரு பேச்சு. புதன் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ராசிக்காரர்கள் வந்து பேசும்போதே பாருங்க, இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, சிரிச்சபடியே பேசுவாங்க. பேச்சு அப்படி ஒரு சிலர் வந்து உம்முன்னு வச்சுட்டு பேசுறாங்களா அந்த மாதிரி இதை விட்டுருங்க. சிரிச்சு பேசுறாங்க அப்படின்னா புதனுடைய ஆதிக்கமும் ராகுடைய ஆதிக்கம், இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம், இதெல்லாம் வந்து பாருங்க நல்ல அதிகம் இருக்க பாருங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் அமையும் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒரு நல்ல பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. புனர்பூச நட்சத்திரம் அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 நட்சத்திரம், அது குரு பகவானுடைய நட்சத்திரம். இன்னைக்கு குரு பகவானுடைய நட்சத்திரக்காரர்கள் எல்லாருக்குமே குருவும் சுக்கிரனும் ஒன்னா இணைவு, உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய காலகட்டம், இந்த நேரத்துல எடுக்கக்கூடிய முயற்சிகள் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல திருவினையாக்கும். முயற்சிகள் எடுங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகட்டும். நன்றி, வணக்கம்.